இந்த தோல்கள் எல்லாம் வந்து நல்ல வலுவலுப்பாக இருக்குது. இந்த பேயை பாருங்க, இந்த பெருசாக இருக்குன்னு சொல்லி. முத்தையன்கட்டில் பிடிச்ச உயிரோட இருக்கிற மீன். எந்த பெரிய மீன் உங்களுக்கு தெரியும்? ஷு ஷு என்ன மீன் அண்ணா இது? முத்தையன்கட்டு குளத்தில் பிடிச்ச வீச்சு வேலை வீசி பாருங்க. எந்த பெரிய மீன் வேலையெல்லாம் அமைச்சுக்கார அண்ணாண்டு விரா தண்ணியும் நல்ல வேகமாக தான் ஓடிக்கொண்டிருக்குது. எல்லாமே
மாலைக்கு முத்தையங்கத்து குளத்துக்கு வந்தா மீன் பிடிச்சி சாப்பிடுறது.
ஓ முத்தையன்கட்டுன்ற வான்கதவு திறந்து தண்ணி எவ்வளோ ஒரு பெரிய மீன் ஒன்று அண்ணா பிடிச்சிட்டார் போட்டாக்கு பாருங்க.
வள்ளங்கள் எல்லாம் ஆற்றுல போயிட்டு எல்லாம் அடிபட்டு எல்லாம் உடனே சனம் இப்போ இல்லை மீன் பிடிச்சி சாப்பிட்டா தான் சாப்பிடுவாங்க.
அந்த இடங்கள்ல தான் பார்க்கணும். அது இவ்வளோ மீன் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மீன் பார்க்க மற்றது மீன் வேண்ட மீன்கள் எல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டு போகிறாங்க. உனக்கு சொன்னால் ஒரு பெரிய மீன் ஒன்று குடிவாட்டு இருக்குது. என்ன இந்த இடம் வந்து ஒருத்தருக்கும் தெரியாது, எல்லாரையும் விட மாட்டேனா. இங்காலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள். வணக்கமாக்கா, பெரிய மீன் நினைக்கிறேன் பாருங்க. அம்மா சுண்டல் பெரிய மீன் தானப்பா. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அண்ணா கொண்டு வர மீன் சைஸை பாருங்க. இந்த மீன் எல்லாம் வந்து இந்த இடங்களை இந்த குளம்
குஞ்சு வந்தா
நீங்கள் ஒரே குழாக்கட்டு உடுக்கிறது வந்து இந்த பாருங்க காட்டுறவர்.
பாஞ்சி பிடிச்சிருவேன்.
எப்படி இப்போ பிடிக்கிறது என்ன? வீட்டு தேவைக்கு எடுக்கிறீங்களா விற்கிறீங்களா?
அதுல 3 பேர் வரணும்.
மூணு பேர் வரணுமா? யார் பள்ளம் ஓடுறது?
நான் தான்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நான் நிற்கிற இடம் வந்து முத்தையன்கட்டு குளத்தில் நிற்கிறேன். இந்த குளத்தில் வந்து வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் சரியான மாதிரிக்கு மீன்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. இந்த மீனை வந்து பிடிக்கிறதுக்காண்டி இந்த பார்க்க வார ஆக்களும் சரி, அந்த மீன் பிடிக்கிற ஆக்களும் சரி போட்டி போட்டு பிடிச்சி வீட்டை கொண்டு வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு மீன் திருவிழான்னு சொல்லலாம், வேட்டை திருவிழான்னு சொல்லலாம். இந்த திருவிழா அல்லது இந்த மீன் பிடி எப்படி இருக்குது என்பதற்காக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ வாங்க காணொலிகளை போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முத்தையன்கட்டு குளத்தின் வான் கதவு ஒரு சைட்டான் திறக்கப்பட்டிருக்குது. அது எப்படி அடிக்கிறன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் கிட்ட கொண்டே காட்டுறேன்னு பாருங்க. பார்க்கவே பயமாக இருக்குது. இதுக்கு அப்படியே மீன்கள் எல்லாம் அங்காளி சைட்டுக்கு போகும். அந்த மீன்களை வந்து அங்காள தூரத்தில் நின்று மீன் பிடிக்கிற ஆட்கள் எல்லாம் மீன் பிடிக்கணும் பாருங்க. தூரத்துல எல்லாம் ஆட்கள் நின்று மீன்கள் பிடிக்கணும். இந்த தண்ணியோடு சேர்ந்து கணக்க மீன்கள் போய் கொண்டிருக்குது. இப்போ இதில் பார்க்க உங்களுக்கு சில நேரம் தெரியும், சில நேரம் தெரியாது. பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த வான்கதவை பாயிரத்தால் அப்படியே நாங்கள் நேராக போய் மீன் பிடிக்கிறத காட்ட போகிறோம் பாருங்கோ. இந்த இடத்துல எல்லாம் ஆட்கள் மீன் பிடிக்கணும் பாருங்க. எவ்வளோ தண்ணி போய் கொண்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு muththayan kaddu குளம், அதாவது வந்து இந்த குளத்தில் இருந்த தண்ணி தான் போய் கொண்டிருக்கு பாருங்கோ. இங்கே இந்த தண்ணி என்ன வேகமாக போகுதுன்னு பாருங்க. ஃபுல்லாக திறக்கையில் ஒரு அளவில் திறந்துருக்கு, ஒரு கொஞ்சம் தான் திறந்துருக்கு. அந்த தண்ணி தான் போய் கொண்டிருக்கு பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளோ வேகமாக வருதுன்னு சொல்லி. உங்களுக்கு இதில் பார்க்க வந்து சின்னனா தெரியும். கொஞ்சம் சைட்டாக தான் நானும் நின்று எடுக்கிறேன். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ மீன்கள் பிடிக்கணும். இதில் வந்து ஒரு ஆளளவு மீன்கள் எல்லாம் பெறும். இப்போ வந்து நாங்கள் தூரத்தில் நிற்கிறபடியாக மீன் என்னென்ன பிடிச்ச வேண்டிய தெரியல, நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். எட்டு எட்டு எல்லாம் வந்து சனங்கள் மீன் பிடிக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மீன்கள் வந்து இந்த சின்ன சின்ன மீன்கள் வந்து தண்ணி இந்த ஓட்டம் இல்லாமல் வந்து கல்லுக்கு தேங்கி எல்லாம் செத்து போய் கிடக்குது. அரைவாசி உயிரோடையும் கிடக்குது மேலே. இதெல்லாம் சாப்பிட்ற இல்லையோ இல்லை வந்து சின்ன மீனை பிடிச்சி சமைக்கிறது அல்லது க்ளீன் பண்ணுறது கஷ்டம் வந்து விட்டுட்டு நம்ம வரையில. வாங்க நாங்கள் அப்படி அங்கால தொடர்ச்சியாக போவோம். என்ன மீன் அண்ணா இது? சிலாப்பி. என்ன பாப்போம். சு
என்ன மீன்?
சிலாப்பியா?
சிலாப்பி. என்ன
என்னென்ன மீன்கள் பேச பிடிபடுதோ?
மீன் குறைவு.
குறை வேணா ஃபுல்லாக திறந்தா தான் பெரும். அப்படியோ? இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக்கில் ஒரு பெரிய மீன் இறாலை பாருங்க.
இங்கே வேறு
சு
இது போட்டாலும் கடுவேன்.
ஆ
வெட்டுறாளா?
ஓ, இது
வெட்டியா? ஆ, சிறியோட இருக்கண்ணே.
ஆ
ஏன் அங்கே ஒரு ஆள் உண்டு, ஒரு கையை காணுது ஆளுங்க.
இது கடுவேன். அது உடஞ்சிருச்சு, அது வந்ததில் உடஞ்சிருச்சு போல இருக்கு.
ஆ,
என்ன விலை வருமாண்ணா இந்த இறால்?
இது 1600 ரூபா போகுதுண்ணே.
கிலோவா?
ஒரு இறாலா இல்லை அது கிலோ?
கிலோ கிலோ. ஓ, இது 1000 ரூபாய்கிட்ட போகுது.
ஆ அம்மா அடிக்குது. சு
ஆ,
நாங்கள் நேற்று வந்து பிடிச்ச 23 கிலோ உண்டு. இது ஓ பெருசு.
உண்டு அண்ணா, பெருசானே சரியான. அப்படியே கதவு திறந்துருந்தா மேலே மேலே திறந்துருந்தா கதவுக்களை வந்துட்டேனே.
அதான் பாஞ்சு கொண்டு இருந்தது. ஓ, கதவு நியாயமா மீன் வந்துட்டு.
சரிங்க, இது உங்களுக்கு ஒரு வருமானம் என்ன?
ஓ
இது என்ன கிலோவுக்கு விற்கிறதா இல்லை வீட்டை வண்டி சமைப்புக்குங்களா இந்த மீனை?
இல்லை, கொடுக்குறது தான்.
என்ன விலை கிலோ?
இது நாங்கள் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த மீன் கிலோ.
ஆ
மற்ற சிலாப்பி அதில் அவர் காட்டினார், அது நாங்கள் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக காட்டிக்கிறோம் பாருங்க. இது muththayan kaddu குளத்தில் பிடிச்ச இறால் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்களுக்கு ஒரு புதிய அதிசயமாக இருக்குது. கடலில் பார்க்குறது இப்போ குளத்தில் எப்படியெல்லாம் பிடிக்கலாமான்றதை வந்து பார்த்துருக்குறீங்க. தொடர்ச்சியாக வந்து வேறு வேறு மீன்களை உங்களுக்கு காட்டலாம். வாங்கோ தூக்குங்க ஆபம் இருக்கா. ஷூ எந்த பெரிய மீன்!
இந்த பாருங்க, அண்ணா வந்து இப்போ மீனை வந்து எடுத்து காட்டுறேன். இது பாருங்க,
எத்தனை கிலோ இருக்குமாண்ணா இது?
இது ஒரு 6-7 கிலோ வரும்.
6-7 கிலோ கிட்ட நிற்கிது பாருங்க மீன்.
25-30 கிலோண்டா என்ன தூக்கவே இல்லை கூட.
ஓ ஓ ஓ ஓ,
இது வந்து வளர்ப்பு மீன் தானே, இதுக்கு விட்டு வளர்க்குறது.
பாருங்க வாயை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
கையை போகும் கூட பாய்ச்சிங்க.
ஆவா வண்டது.
அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கு?
இது நாங்கள் சமைக்கிறது தானே, பொரிச்சு தான் கறி வைப்போம். சில நேரம் நல்லா குழம்பு புளிக்கறி வைக்கிறது அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
ஓ,
நீங்கள் பிடிச்சேன்னு சொன்னால் எவ்வளோ எத்தனை கிலோ மீன் கூட பிடிச்சிருக்கீங்க?
நான் பிடிச்சிருக்கேன்.
நீங்கள் 50 கிலோ?
ஆ, 40 கிலோ கிட்ட பிடிச்சிருக்கேன்.
50, 40? 40 கிலோ.
ஓ,
இதில் கொண்டு நீ எங்கே கொடுப்பீங்க?
எங்கட சங்கத்தட்டில் கொடுங்க.
சங்கத்தை கொடுத்தா அனுப்பி நம்பியில் எவ்வளோ விலை எடுங்க.
ஓ,
பார்த்தீங்களா மீன்?
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அண்ணா தான் இந்த மீனை பிடிச்சவர். உண்மைக்கும் பெரிய மீன் ஒன்று. இந்த மீன்கள் வந்து கூடுதலாக கடல்லெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படியான மீனுன்னு சொல்லல, இப்படியான சைஸுகளை ஒரு muththayan kaddu குளத்தில் வந்து இப்படி மீன்கள் எல்லாம் இதை விட பெரிய மீன் எல்லாம் இருக்கு. என்னென்ன இது எத்தனை, இதை விட என்ன எத்தனை 40 கிலோ அப்படியெல்லாம் வந்திருக்கும்.
ஓ, 40 கிலோமீட்டர் இருக்கு.
40 கிலோ. இப்போ உங்களுக்கு தெரியும் உயிரோட நிற்கிதால் பார்க்க. ஆனால் இந்த தோலுகள் எல்லாம் வந்து நல்ல வலுவலுப்பாக இருக்குது. இந்த செதில் இல்லாமன்னா இந்த தோலோட வெட்டுறதை இல்லாட்டி தட்டி விட்றதா இதுகளை?
அப்படியே வெட்டிட்டு போக சகல நான் கலந்து கூட.
தட்டினா தெரியாம கொஞ்சம் பேயை பாருங்க, இந்த பெருசாக இருக்குன்னு சொல்லி. இதுக்கு கையை விட்டால் கடிச்சு தள்ளி விட்டுரும் போல. நான் உயிரோட இருக்க கடிக்காதானே.
சி கடிக்காது, கடிக்கிறது.
பார்த்தீங்கன்னா தெரியும், முத்தையன்கட்டில் பிடிச்ச உயிரோடு இருக்கிற மீன் பிடிச்சி நாங்கள் சாப்பிட்டு தான் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணிக்கு எப்படி இறால் ஓடி திரியிறாருன்றதை நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. அந்த மூஞ்சிகள் எல்லாம் வந்து எப்படி நிற்கிது. முள்ளால் குத்துமண் நினைக்கிற இந்த இறாலுகள் பாருங்கள். பெரிய சிங்க இறால் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற இறாலு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து மீன் பிடிக்க வந்து நிற்கிறோம், அல்லது மீன் வேண்டவன் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு பார்க்க தெரியுமாங்க, அந்த வான்கதவால் வார தண்ணி வந்து ஓடி வந்து இப்படியோ ஆற்றுக்கு போகுதாம். இந்த ஆற்றுக்கு போகிற இடத்துல வந்து அறம்புறமாக மீன் பிடிக்கணும் பாருங்க. இதுல எல்லாம் வந்து பீச்சு வேலை வீசி தான் இந்த மீன்களை எல்லாம் பிடிக்கணும் பாருங்க. இதில் வீசிட்டார். இதில் எவ்வளோ மீன் வருது வரையிலேன்றது வந்து பார்த்து தான் தெரியும்.
அது வலையில ஏதாவது வீசுறது நந்தி.
ஓடுற தண்ணியில் எப்படி பிடிக்கணும்னு சொல்லி தண்ணியும் நல்ல வேகமாக தான் ஓடிக்கொண்டிருக்குது. இது இல்லாமல் இந்த தண்ணி வந்து ஆற்றுக்கு தான் போகுதான் பாருங்க. இங்காலையெல்லாம் சரியான மாதிரிக்கு ஆட்கள் மீன் பிடிக்கணும். இந்த வான்கதவு திறந்ததால் இப்போ மீன் பிடிக்கணும். இந்த வான்கதவை மூடினாலாம் வந்த மீன்கள் வந்து ஓட இடம் இல்லாமல் இந்த கல்லுகளுக்கு எல்லாம் நிற்குமாம். அப்போ பிடிக்க சுகமாக இருக்குமான்னு சொல்லி சொல்லினோம். பார்ப்போம், நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் பூட்டினோமா அல்லது வந்து என்னென்ன மீன்கள் எல்லாம் பிடிபடுதுன்றதை கிட்ட போய் பார்ப்போம். இன்றைக்கு வந்து இந்த காணொலி ஃபுல்லாகவே வந்து மீன் வேட்டையாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் வான்கதவுகள் திறந்தால் இங்கே மட்டும் இல்லை, muththayan kaddu மட்டும் இல்லை, எந்த இடங்கள்லையும் வந்து மீன்கள் வந்து சரியான மாதிரிக்கு பிடிபடுறது. அந்த இடத்துல இந்த முத்தையன்கட்டில் இந்த வான்கதவு திறந்ததுக்கு பிறகு எப்படி மீன்கள் வருதுன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்க்க போகிறீங்க என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதில் இந்த குஞ்சு மீன்கள் வந்து ஓட இடம் இல்லாமல் திரும்பி திரும்பி வருது. தண்ணி இந்த எதிர் திசை ஓட்டத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கு பாருங்கோ. அண்ணாக்கள் வந்து மீன் பிடிக்கிறது போயினோம் பாருங்கோ. நாங்களும் பின்னால் போவோம். என்னென்ன மீன்கள் பிடிக்க போயினோம்னு பார்ப்போம். பெரிய பெரிய மீன்களை எல்லாம் பிடிச்சவையாம் கூட்டிக் கொண்டே காட்ட போயினோம். வாங்க அங்கால தொடர்ச்சியை பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி மீன்கள் பிடிபடுதுன்னு சொல்லி.
இப்போ பார்க்குறது தான் வந்து முத்தையன் கட்டுன்ற வான்கதவு திறந்து தண்ணி எவ்வளோ வேகமாக வாரத்தை நான் உங்களுக்கு முன்பக்கம் நின்று காட்டுறேன். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முதல் வந்து நீங்கள் மேலே நின்று பார்த்துருப்பீங்க. இப்போ தான் ஃபுல் வியூ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி வேகமாக வருதுன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் தான் திறந்துருக்கணும். நான் ஃபுல்லாக திறந்துச்சுன்னு மட்டும் சொன்னால் இப்போ நாங்கள் இதுல நிற்க இயலாது, அப்படி வேகமாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கணும் பாருங்கள். இப்படி பார்க்கவும் வடிவாகவும் இருக்குது. உண்மைக்கும் இந்த இடங்களில் நின்று இப்படியான வீடியோக்கள் பார்க்க இல்லை ஃபோட்டோ எடுக்க வரது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாங்கள் காணொலி பதிவு செய்கிறதுக்காண்டி காட்டுற மொழியை மற்றபடி இப்படியான இடங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் மேலே நின்று பார்க்கலாம் மொழியை. உங்களோட பாதுகாப்பை நீங்கள் தான் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். பாருங்க, அண்ணாக்கள் எல்லாம் வந்து கீழே மீன்களை பிடிக்கிறதா நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இஞ்சாலையும் சரியான மாதிரிக்கு மீன்கள் பிடிச்சிருக்கணும். ஒரு பெரிய மீன் ஒன்று அண்ணா பிடிச்சிட்டார் போட்டாக்கு பாருங்க. சரியான மாதிரி ஒன்று பெரிய மீன். ஓம்மா சுண்டை சு பெரிய மீன் ஒன்று அண்ணா பிடிச்சிருக்கிறார். சிலாப்பி போல கிடக்குது. நான் நினைக்கிறேன் 2-3 கிலோ கிட்ட வருமான்னு நினைக்கிறேன். பாருங்க ஆள் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த மீன்கள் சும்மா வருதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு தான் சில பேர் பிடிக்கணும். தண்ணிக்கு எல்லாம் முறங்கி நின்று தான் பிடிக்கணும். பாருங்க, பெரிய ஒரு சிலாப்பி ஒன்று பிடிச்சிருக்காரு அண்ணா. எப்படி தண்ணி வேகமாக அடிக்குதுன்றது தான் பார்க்குறீங்க. பார்க்கவும் பயமாக கிடக்குது. கிட்ட வந்துடக்கூடாது இந்த இடங்கள்ல. பாருங்க, கூடுதலாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் இந்த மேலே தெரியுது பாலம் மாதிரி, அந்த இடங்கள்லேருந்து தான் பார்க்கணும். அதுலேருந்து தான் நாட்கள் எல்லாம் பார்ப்பினோம். இதுக்கு அங்கால தான் வந்து muththayan kaddu குளம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு முதலே காட்டிட்டேன். இப்போ இந்த தண்ணி எப்படி வார வேகத்தை பார்க்குறீங்க. இங்கால வந்து மீன்கள் எல்லாம் வரம்புறமாக பிடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் பிடிக்கிறது கிட்டையாக போய் நம்ம அந்த தண்ணி வார வளங்கள் பார்த்து தான் அந்த எறிவினம். பாருங்க, வரிய போயினோம் வலையை வீசினா பாருங்க எவ்வளோ மீன் பிடிபடுதுன்றதை.
உங்களுக்கு சின்ன மீன் என்ன இருக்குமே, பெருசு பெரிய மீன்கள் பிடிச்சி.
எவ்வளோ தண்ணி எவ்வளோ மீனம்மா லட்சக்கணக்கில் என்று தான் சொல்லலாம். பாருங்கள், இவ்வளோ மீன் தான் குஞ்சு மீன்கள். இது இவ்வளோ வந்து அநியாயம் சாகுறது தான். இது ஒருத்தன் சாப்பிட போகிறதும் இல்லை, ஒன்றும் செய்ய போகிறதும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்குது. இவ்வளோ மீனும் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இதெல்லாம் வளர்ந்து பெரிய பெரிய குண்டு மீன்களாக வார மீன்கள்லாம் இந்த வான்கதவு திறந்த கையோட வந்து இதுக்கால வந்து எப்படியோ போய் சாகுறது தான். இதிலெல்லாம் ஆட்கள் பிடிச்சி சாப்பிடாயினும். இதில் பார்த்தீங்கன்னா மீன் பார்க்க மற்றது மீன் வேண்ட மற்றது இந்த வான்கதவு திறந்ததுக்கு பிறகு சனங்கள் எல்லாம் பெறுது பாருங்க. அந்த ஊரில் இருக்கிற சனங்களோ இல்லை வந்து வெளி மாவட்டத்துலேருந்து வாரினமோ தெரியல, எல்லாம் பெரியணும். அந்த மஞ்சள் கட்டப்பட்ட இடங்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத பிரதம் இடம் மட்டும் சொல்லி நான் கட்டி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்க வாராக்கள், அந்த மீன் வேண்ட வாராக்கள் அந்த இடங்களுக்கு போகாமல் இஞ்சால சைட்டால் வந்து இந்த மீன்களை வேண்டெல்லாம் பார்க்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் அறம்புறமாக எல்லோரும் இந்த மீன் பண்ணி கொண்டு போயினும், மீன் பிடிச்சி கொண்டு போயினும்.
ஜிலேபி ஜிலேபி சின்ன அளவு.
பாருங்க, இந்த பெரிய மீன்கள் எல்லாம் வச்சுக்காரன் நாண்டு விரால் கட்லா.
இது என்ன மீன்? இதான் அந்த பெருசாக பாருறாங்க.
இதான் பெருசா வரும்.
இதான் பெருசா.
இதுதான் என்ன?
இது இவ்வளோ தான்.
இது இது என்ன இந்த ஜப்பான்ன்ற இல்லை.
இது ஜிலேபி. ஜிலேபி.
ஆ,
சிலா.
இது என்ன சமைக்கவா வீட்டை கொண்டு வரீங்களோ?
இது சமைக்கிறது.
ஆ, அண்ணா பெருசாக மீன்கள் காணையில் என்ன?
இந்த அவன் வாங்காத திறக்கல.
ஆ
நேற்று இரவு திறந்தவங்க மூடிட்டாங்க.
ஆ, அப்போ
இப்போ ஃபுல்லாக பூட்ட போகிறான். இல்லை, பூட்டினா மீன் பிடிக்கலாம்.
ஆ பிடிக்கலாமா?
ஒன்றில் திறக்கணும், ஒன்றில் பூட்டணும்.
ஆ, இதில் பார்த்தீங்கன்னா மீன்கள் எல்லாம் நாங்கள் பிடிச்சி கொண்டு போகிறாங்க உனக்கு. அது கிட்ட போய் பார்ப்போம். என்ன மீனா அண்ணா? ஒரு பார்க்கலாமா? ஒரு காட்டுறீங்களே?
ஓ, மீன் மீன்
இங்கே இங்கே ஷூ,
ஓ, பெரிய மீன்.
பெரிய மீன்.
பாருங்க, இது வந்து இந்த குளத்துல பிடிச்ச மீன்.
என்ன மீன் அண்ணா இது?
இல்லை, பெரிய மீன். என்ன பேர் இது தெரியுமா?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மீன் ஒன்று பிடிவாட்டு இருக்குது. என்ன மீன் ஒன்று தெரியல பாருங்க.
சைஸ் வந்து இந்த கோல்டுன்னு சொல்றது தெரியல, பார்க்க அந்த மாதிரி தான் கிடையாது.
ஓ, உயிரோடா நிற்குது.
இருக்கு இருக்கு
என்ன விலை அண்ணா இது வரும்?
ரெண்டு மீன் 500 ரூபா, 2 500 ரூபா, 2 500 ரூபா, 2 500.
அந்த மீன் மட்டும் வந்து ஒன்று 500 ரூபாயாம். பாருங்கோ, இப்படி உடனே பிடிச்சி கொண்டு போய் உடனே சாப்பிடணும். இப்போ இந்த பாதையால் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இந்த ஒழுங்கை மாதிரி இருக்கிற இந்த பாதையெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் பிடிக்கணும். இப்போ நான் ஒன்று தூக்கி காட்டியிருப்பேன் உங்களுக்கு முதல். அந்த மீன் எல்லாம் இங்கே பிடிச்சவையாம். அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். உங்களை கிட்ட போயிட்டு காட்டுறோம் இப்படி மீன் பிடிக்கணும், என்னென்ன போட்டு பிடிக்கணும், என்ன விலைக்கு விற்கணும்ன்றதை இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்கோ. இந்த இடம் வந்து ஒருத்தருக்கும் தெரியாது, எல்லாரையும் விட மாட்டினோம். பார்ப்போம் போய்கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த பெரிய மீன் உங்களுக்கு தெரியும். ஷூ,
என்ன மீன் கட்லாவா?
கட்லா மீன் சொல்லி நான் நினைக்கிறேன் ஒரு 25 கிலோ கிட்ட நிற்க நினைக்கிறேன்.
இது ஒரு ஆண்டு சைஸுக்கு வரும் போல, தம்பின்ற சைஸ் வருமா?
25-30 கிலோ கிட்ட நிற்க நினைக்கிறேன். ஷூ,
ஆனால் எப்படி நிறைய மீன் நிற்குது அதுக்குள்ள. இது இப்போ இது தானே உருவாகி வர மீனா வளர்க்குற மீனா? இது குஞ்சு வாங்கி நீங்கள் போடுவாங்க. எல்லாத்தையும் பற்றி
இங்காலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் எல்லாம் கிடக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த என்ன ஓடுற தண்ணியில் தான் பிடிக்கணும். இந்த நார்மல் தண்ணியெல்லாம் பிடிக்கணும். ஆக்கள் நீந்தி நீந்தி அந்த வலையில போட்டு அந்த மீன்களை பிடிக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க.
வெளியில் வரைக்கும் கேட்போம். ஆ ரைட் ரைட்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பெரிய மீன் ஒன்று பிடிபட்டிருக்கு போலக்கு. அடிக்கணும், அந்த துடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி அடிக்கணும் போலக்கு பாருங்க. பெரிய மீன் நினைக்கிறேன் பாருங்க. அம்மா சுண்டல் பெரிய மீன் தானப்பா.
என்ன மீன் என்ன?
பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அண்ணா கொண்டு வர மீன் சைஸை பாருங்க, எந்த பெரிய மீனுன்னு சொல்லி பார்க்கவே பயமாக கிடக்குது. இந்த மீன் எல்லாம் வந்து இந்த இடங்களை இந்த குளங்களுக்கு விருதான்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் இது சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். வெள்ளை புட்டும் இதை பொரிச்சு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். என்னென்ன ஸோ ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி ஒன்றுக்கான் வந்து இதை பிடிக்கணும் நான் நினைக்கிறேன். muththayan kaddu குளத்தில் வார தண்ணியல் இதுக்கு சேர்மதியோ தெரியல. இல்லை, உங்களோட இடம் எது ஐயா? எங்கே இருக்கிற நீங்கள்?
அங்க.
எங்க முத்தையங்கட்டா?
முத்தையங்கட்டு.
இப்போ இந்த குளத்தடியிலேன்னு வந்த நீங்கள்?
அப்பா மீன் பிடிச்சா தான் பார்க்காங்க.
ஆ, வளமையாக பிடிக்கிறதா?
இல்லை, இன்றைக்கு
ஆ
ஏன் வந்து
கலிங்க தந்தோன்னு வர்றது.
ஆ, அண்டே திறந்தவையா கலிங்க?
இல்லை, முத திறந்துட்டு இப்போ மழை
ஆ,
முத்தியம் கட்டிருக்கீங்க
இது விட சரிங்க.
எப்படி எப்படி கணக்க மீன்கள் எல்லாம் பிடிபடுது தானே?
என்ன பேரெல்லாம்
பெரிய மீன்கள் எல்லாமே என்ன நீங்கள் சமைக்கிற நீங்களா விட்டு கொண்டு?
ஏன் வந்து
விட்டவங்க வைக்கிறல நான் அப்பா பிடிக்கிறது.
மீன் பார்க்கல பெருசுன்னு
ஆ,
4 மீன் சமைப்பேன், மிச்சம் நான் கொடுப்போம்.
விலைக்கு விற்பீங்களா என்ன? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க தம்பி?
3.
மூன்றாம் ஆண்டு.
ஓ.
இல்லை, இப்போ மீன் பிடிக்கவே இல்லை. சனத்துக்கு தொழிலே இல்லை.
ம்.
ஆ,
வள்ளங்கள் இதுகளெல்லாம் ஆற்றுல போயிட்டு எல்லாம் அடிபட்டு எல்லாம் உடஞ்சி சனம் இப்போ இல்லை. மீன் பிடிச்சி சாப்பிட்டா தான் சாப்பிட்டு கொண்டு இல்லாட்டி அதுவும் இல்லை.
அப்படி ஒரு நிலைமையில இப்போ இருக்குது என்ன?
ஓ, இனி இது துப்புராக்கு சனம் இனி கூலி வேலை செய்கிறத விட மோசமாக தான் எங்கள் தொழிலாளிகள் வர போயிடும்.
மழை தொடர்ச்சியாக பெய்யுமா இருந்தால் அழிவுகள் கூட வருமன்றீங்களோ?
கூட வருமோ கூட வரும்.
ம்.
சனம் வேடத்தை வலை இனி இருந்து இருந்து கொண்டே போட்டாலும் இனி தண்ணியோட போகிறதும் முதல் அடிக்கிறதும் அப்படி இப்படி அழிவு கூடத்தான்.
நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ஒரு வருஷமும் மீன் பிடிக்கிறதா உங்களோட தொழில்.
ஓ ஓ ஓ, இதுதான் தொழில்.
அது இப்போ 365 நாளும் மீன் பிடி இருக்குமா?
மீன் இருக்கும்.
ஆ,
சில மீன் படும், படாமல் விடும். சில நேரம் 5 ரூபா உழைக்கும், இல்லாட்டி ஒன்றும் இல்லாமல் சில நேரம் 5000 உழைக்கும். அப்படித்தான்.
நன்றி நன்றி.
ஓ,
இதே இந்த முத்தையங்கட்டு குளத்தில் இருக்கிற மீன்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த மழை காலம் இல்லாத நேரங்களில் வந்து நீங்கள் அந்த குஞ்சு வளர்க்குற நீங்களா, விட்டு வளர்க்குற நீங்களா?
விட்டு வளர்க்குறது.
எங்கே வாங்குற எடுக்கிற அது தெரியுமா? அது
இது இங்கே முதல் இங்கே சங்கம் இருந்தது வளர்த்து விடுறதுக்கு. இப்போ இங்கே இல்லை. இப்போ வேற எங்கேயும் எடுத்து கொண்டு தான் விடுறது.
விட்டால் ஒரு வருஷம் ஒரு எவ்வளோ நாள் வளருமென்னு தெரியல.
அதான் 3 மாதத்துக்கு ஒருக்கா விட சொல்லியிருந்தது. இவ இப்போ அப்படி விட இல்லை தானே. இவ இருந்து இருந்துட்டு விடுறது. இனி கொஞ்சம் குறைவும் தான். என்ன அவுட்டு விடட்டா?
அப்போ விடுற மீன்கள் சின்ன குஞ்சுகள் மாட்டினா திருப்பி விடணும் போல என்ன வளர்றதுக்கு என்ன?
ஓ ஓ, சின்ன சின்ன வலை போடுற இல்லை தானே.
ஆ, பெரிய அது போட தடையா?
3 இஞ்சி வலை, 3.5 இஞ்சி வலைக்கு மேலே தான் போடுறோம். கீழே ஓ தடை, அது தடை.
அது தடை செஞ்சிருக்கு, தடை செஞ்சிருக்கு. விடாங்க.
இப்போ தடை இல்லை. முதல் இருந்த தடை தடை செய்திருக்கு.
நீங்கள் எவ்வளோ காலம் இருக்கிறீங்க இந்த ஊரில்?
நாங்கள் இப்போ 90ஆம் ஆண்டுலேருந்து இருக்கிறோம்.
90ஆம் ஆண்டு. அப்போ அந்த காலத்தில் இந்த கிராமத்தின் வாழ்க்கை முறைக்கும் இப்போ எந்த மாதிரியான வித்தியாசங்கள் வந்துட்டுது?
வித்தியாசம் இருக்குது. தொழிலை நம்பி இருக்கிறார்கள், அதைத்தான் நம்பி இருக்கிறோம். வேலையை போகிறார்கள், தொழிலை நம்பி இருக்கிறார்கள். இந்த வருஷம் உழைக்கிறது அடுத்த வருஷம் வச்சா அப்படி விற்று அது அப்படியே கணக்கு கணக்காக வந்து கொண்டே இருக்கும்.
பாரம்பரியமாக இந்த தொழில் செய்கிறார்கள், மீன்பிடி செய்கிறார்கள், இப்போ செஞ்சு வரியணுமா?
முன்னேற்றம் இருக்குது, ஆனால் குறைவு.
எல்லாம் விட்டுட்டு வேறு வேலைகளுக்கும் போயினவா?
வேறு வேலைக்கும் போகிறது. 3 மாதம் தான் தொழில் நடக்கும், 3 மாதம் கூலி வேலைக்கு அப்படி இப்படி போகிறது. அதுக்கு பிறகு மீன் இப்படி தண்ணி வந்தால் அதுக்கு பிறகு மீன் தண்ணி வற்றி போக மட்டும் மீன் துப்புரவாக்கி இருக்காது. அப்படி.
சாப்பிடலையா?
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வலையெல்லாம் கட்டி இதில் பாருங்க, இதில் வந்து தண்ணியோடைக்கு இந்த வலையை கட்டினதுக்கு அங்கேருந்து வர மீன்கள் வந்து இதுக்கு பிடிபடும். அதான் நீங்கள் பார்க்குறீங்களா. மீன் பிடிக்கிற இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஆள் இருக்கிறார். என்னத்துக்கு நிற்கிறான்னு கேட்போம். தம்பிக்கு என்ன பேர் ஐயா?
வீணு தனுசேன்.
வீணா தனுசியன்.
நேற்று பாலத்தை தண்ணி பாயில தண்ணி பாலத்தில் பத்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
டொமனு முடிஞ்சு.
அந்த முத்தையங்காட்டு குளத்துக்கு போய் பார்க்குற நீங்களே, பயம் இல்லையா அதில் போய் பார்க்க?
ம் ம் போயிடலாம்.
ஆ, ஆ
பயந்தா அம்மாவோட அப்பாவோடையும் கைந்தண்ட மிஸ் தோண்டி எல்ல போகிறோம்.
ம் ஆ ஆ ஒவ்வொரு நாளும் இதுக்கு பிடிக்கிறவராப்பா மீன்?
ஓ
நீங்களும் பாரு நீங்களே பார்க்க.
ம்
இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட போகிற இல்லையா பார்க்க?
ம்
மீன்கள் பிடிக்க பார்க்க போகிற இல்லையா அங்கே முத்தியங்காட்டுக்கு?
ஆ போகிறோம்டா. இப்போ போகிறோம்.
ஆ இப்போ
உனக்கு
நாளை கூட முடைக்குமா?
நாளைக்கு இப்படி தண்ணி பாஞ்சா பழத்தில் பத்தா உடைஞ்சிடும்.
ஓ உடைஞ்சிரும் என்ன?
ம் பழத்தை படாத்தி உடையாது.
உங்களுக்கு தெரிஞ்சது வேறு எதற்கும் தெரியுது இல்லைண்ணே?
பழத்தில் படாத்தே உடையாது.
உடையாது.
பழத்தில் பட்டா உடையாது.
பட்டா டொம்மண்டு உடையும் என்னண்டு
இப்படி முறிஞ்சிடும்.
புரிஞ்சுது. ம்
என்னய்யா எந்த குளம்?
எங்களோட பெரிய குளம் இருக்கு.
ஓ
அந்த குளத்தை அப்படி பாலங்கட்டி இருந்தது. தண்ணி பார்த்து உடைஞ்சிருச்சு.
ம்
அப்ப இப்படி தொம்முன்னு வந்துருச்சு.
ம் ஆள் பயங்கர கதை கூட
அப்பா தேங்காய் குளத்துல இப்போ மீன் பிடி
ஆ
ஆ
ஆ
நான் சிப்பில கொஞ்சம் குஞ்சு வந்தா
ஆ
ம்
நீங்கள் ஒரே குழாக்கட்டு
ம்
பாஞ்சு பிடிச்சிருவேன்.
உடைக்கிறதும் அந்த இந்த கதையை தான் கதைக்கிற உடனே
ம்
பிடிச்சி
அதான் நான் கேட்டு கொண்டு கதைக்கிறேன்.
ம் ம்
எங்களை வீட்டில் வச்சுட்டு சாப்பிட்டு
அப்பா அட
சின்ன
ஆ நீங்களே மீன்களை வெட்டி எல்லாம் பொறிக்கிற நீங்கள்?
அம்மாதான்.
ஆமாம் தான். நீங்கள் பார்க்குற நீங்கள் சாப்பிட்றதான் பேலும் கூட.
உங்களை விட குளத்து பக்கத்தில்
ம் அம்மா பார்க்க
சரி ஓகே. சரி, ஒரே வந்து இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது. இஞ்சாலையெல்லாம் வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது. தனியாக வரக்கூடாது இந்த இடங்களுக்கு.
அம்மாவை தான் வருவேன்.
ஓ தாட்டு போடும் பேருந்து நீங்கள் வந்து அம்மா பேருந்து உங்களை காணையிலண்டு தேடுவா, அதுக்கு வரக்கூடாது என்னப்பா?
ம்.
ம் வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
நீங்கள் இந்த முத்தியங்கட்டு தானோ?
ஓ, நாங்கள் பிறந்து வளர்ந்தது இங்கே தான்.
எப்படி இந்த சின்ன இடங்களுக்கு அந்த மீன்கள் எல்லாம் பெரிய பெரிய மீன்கள் பிடி வருது? வளமையாக பிடி வர்றதோ?
இது கதவு. ஓ, வளமையாக கதவு திறந்தா குளத்தில் நிற்கிற மீன் வர்றது தானே, அதில் தான் பிடிப்போம்.
ம் நல்ல டேஸ்டான மீன் என்ன இது? என்ன பேர் இது அளவுக்கு மீன்களுக்கு?
கட்லாவா.
கட்லா. சாப்பிட்டு இருக்கிறீங்களோ?
ஓ, நாங்களும் சாப்பிடுவோம், கொடுக்குறோம் நாங்கள்.
ம் கிலோ எவ்வளவு?
கிலோ 350 ரூபாய்.
ம்
என்ன மாதிரியான பாதிப்புகள் நடந்த இப்போ குளம் வெள்ளங்கள் வந்ததால?
இது வீடு ஃபுல்லாக தண்ணி வந்தது தானே. இந்த முறை தானே அந்த பெருசாக தண்ணி, அந்த மரம் அளவு போனது தண்ணி.
மரமளவுக்கு?
வந்தால் அவங்க மேலே அந்த வைக்கல் எல்லாம் இந்த அந்த அளவுக்கு.
ஓ என்ன சொல்கிறீங்க? இது அவ்வளோ வெள்ளமா?
ஓ ஓ,
அப்போ இதில் பக்கத்தில் இருக்கிற வீடு வேண்டாம் எல்லாமே.
அது அவ்வளோ தண்ணி தான் வீடு ஃபுல்லாக. எங்களோட வீட்டுக்குள்ளெல்லாம் இந்த இடுப்பளவு தண்ணி.
இது என்னப்பா இஞ்சி பேரும் வந்து இல்லை, இந்த மரத்தில் மேலே வைக்கல் தெரியுது இல்லை, அவ்வளோ தூரத்துக்கு
அது அவ்வளவும் தண்ணி போனது,
ம் அப்போ நீங்கள் எங்கே
தண்ணி போனது.
இடுப்பளவு தண்ணி.
போனீங்க தண்ணி வரைக்க?
நாங்கள் அங்கால போயிட்டோம், எங்களோட மாமி வீட்டை போனாங்க.
ஆ
அங்கால ஜீவனாக்கு வீட்டை துறந்து.
முன்ன ஏற்கனவே தெரிஞ்சிட்டு உங்களுக்கு.
ஓ, நாங்கள் முதல் மலை சூறாவளின்னு சொல்ல அங்கால போயிட்டோம்.
ம்
அப்புறம் விடிய வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக தண்ணி.
ம் அப்போ என்ன நிவாரணம் வேணும் கிடைச்சதோ?
இப்போ 3 நாளாக இங்கே வந்து ஓ தண்ணி இந்த வாரம் தண்ணி.
எவ்வளோ 25,000 தந்துட்டுமே.
அது தெரியல, தெரியல.
ஆ
இஞ்சி வேறுமா? இஞ்சி இதில் பார்க்க தெரியுது, இஞ்சி வேறுமா? இதெல்லாம் வந்து குப்பைகள் வந்து ஐயோ இதில்
இவ்வளோ உயரத்துக்கு தண்ணி பாய்ஞ்சது.
ம் ஏ
நிற்கிறது எனக்கு பயமாக கிடையாது. என்ன இப்போ தச்செல்லாம் உடைச்சி கிடச்சி விட்டு தாண்டா இப்போ உள்ளதுப்பா. அதானே துறந்தேனே
உடைக்காதன்னா இந்த கதவு தானே திறந்தது. தண்ணி பாலம் குளம் உடைக்க போகிறோன்னு சொல்லபடியாக தான் 4 கதவும் திறந்துட்டு.
துறந்ததானே. இஞ்சி பாருங்க, இவ்வளோ உயரத்துக்கு வெள்ளம் ஓடி எந்த உயரம் ஐயா இது?
இவ்வளோ தூரம் தண்ணி வந்தது.
எங்கே 2-3 ஆக்களை தாக்கும்
உங்களோட மனுஷனுக்கு இடுப்பளவு நின்றது வீட்டுக்குள்ளேயே தண்ணி.
அங்கே உயரமான இடத்துல.
ஓ, உயரமாக இது பள்ளம் தானே.
இது பள்ளம் இல்லை.
நாங்கள் வந்து தான் இப்போ 3 நாளாக வீட்டை கழுவி எல்லாம் காய வச்சு எல்லாம் வந்து கழுவிட்டு கிடக்கு.
அப்போ இதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் இந்த குளத்தின் பயங்கரம் தெரியும் என்ன.
இன்னும் முடிய இல்லை வேலை.
அதான் இவ்வளோ வேலையை நடந்து கொண்டிருக்கு.
நாங்கள் பிறந்து வளர்ந்தது இங்கே தான்.
என்னய்யா?
மாலைக்கு முத்தையங்கத்து குளத்துக்கு கொண்டா மீன் பிடிச்சி சாப்பிட்றது.
ஓ, சாப்பிடலாம்.
ம்.
ஆ,
எவ்வளோ பேர்?
இல்லை கணக்கு பேர் வருவோம்.
2 பேரா? ம்.
பிடிச்சி தருவீங்களோ நீங்கள் மீன்?
ம்.
எத்தனை மீன் பிடிச்சி தருவீங்க?
நான் வளையல் அப்படி, நான் வளையல் சின்ன வலை இருக்கு.
ஓ ஓ
இந்த தூண்டி. அப்பா தூண்டி வாங்கிட்டு வந்தார்ல எனக்கு, அதில் பிடிப்பேன்.
ஆ ஆ, பிடிச்சி தருவீங்களோ எங்களுக்கு?
பொறி தடி தூண்டில் அது பிடிக்கிறார்.
எங்களுக்கு தர மாட்டீங்களோ?
வல்லம் பொறி வல்லம் கொண்டுருவோம். பெருசு.
ஆ
அம்மா ஒரு வள்ளத்துல, நான் ஒன்று வள்ளத்துல.
ஆ ஆ சரியா.
வள்ளத்துல 3 பேர் வரணும்.
3 பேர் வரணுமோ?
ம்.
யார் வல்லம் ஓடுறது?
நான் தான்.
நீங்கள் ஓடுவீங்களோ வல்லம்?
ம்.
போய் உண்மையாக ஓடுவீங்களோ?
ஓ.
கெட்டிக்காரனா இருக்கே. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தூரத்தில் வந்து மீன்கள் இந்த இதுக்கு குளம் மாதிரி இருக்கிற இந்த இடத்துல வந்து பிடிக்கணும் பாருங்க. பீச்சு வேலையும் இதில் வீசினம் போல நடக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஒரு சின்னனா தெரியலாம், ஆனால் நேரில் வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பெரிய மீனாக இருக்கும். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கால போனோம்னு சொன்னால் இங்கால ஒரு ஊற்ற தண்ணி மாதிரி தான் கிடக்கும் உங்களை பார்க்க. ஆனால் இதில் நல்ல தண்ணியான்னு இந்த மீன் பிடிக்கிற ஆட்கள் வந்து சொல்லினோம் பாருங்க. இந்த இடத்துல நாம் வந்து மீன் பிடிக்கணும். நாங்கள் இந்த மீன் பிடிக்கிற ஆட்கள்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை கேட்டு தெரிவோம். இப்போ இதில் எல்லாம் வந்து muththayan kaddu குளத்துலேருந்து வர தண்ணி வந்து இந்த வாய்க்காலால் ஓடித்தானா மற்ற இடத்துக்கு போகுதாம். இந்த இடத்துல வந்து சரியான மாதிரிக்கு மீன்கள் எல்லாம் அறம்புறமாக்கள் ஒவ்வொரு மூலையில் நின்று எல்லாம் பிடிக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், அங்காலையும் வந்து மீன்கள் பிடிக்கணும். இந்த அண்ணா வந்து வீச்சு வேலைக்கு வீசுறது பூரா நடக்குது. தண்ணி இங்கால இல்லை போடக்க அங்கே ஆழமான இடத்து தான் போய் வீச போகிறாரு, அல்லது வெளியில் வர தெரியல பாருங்க. அண்ணா வணக்கம் அண்ணா. என்ன வீச்சு வேலை வீச போகிறீங்களோ?
ம்.
என்ன மாதிரி மீன் பிடிபடுதா இவ்விடத்துக்கு?
குறாய் மீன் குறாய்.
குறை என்ன திறந்தா தான் அந்த முத்தையங்கட்டு திறந்து.
ஆ. கலங்கி திறந்தா தான் வரும். இது அந்த நின்ற மீன் கீழே அது மட்டும் தான் சும்மா மேலே ஏறிது.
ம் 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 எப்படி இப்போ பிடிக்கிறது என்ன வீட்டு தேவைக்கு எடுக்கிறீங்களா விற்கிறீங்களா?
நாங்கள் விட்டு தரோம்.
வீட்டு தேவைக்கு. எப்படி நல்ல டேஸ்டான மீன்கள்? அந்த தண்ணியை பார்க்குற ஊற்ற தண்ணி மாதிரி கிடக்கு.
ஓ இல்லை, அது அந்த இதால் கலங்கி விடுறது திறந்தது.
ம் ம்.
இல்லாட்டி தண்ணி இப்படி இதான்.
என்ன பேர் மீன்களுக்கு இதில் பிடி வர்றதுக்கு பேர்?
கண்ணையாங்கட்டில் சிலாப்பி ரோக்கடை.
ஆ, ஜப்பான்.
ஆ, ரோல் கடை.
ம், நன்றியா.
ம்.